திமுகவை வீழ்த்த வேண்டும். அதுதான் எங்களுக்கு ஒரே குறிக்கோள். அதற்காக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அனைத்து முயற்சியும் எடுக்கும்.
கூட்டணி ஆட்சி என்ற பிஜேபியுடன் கூட்டணி இல்லைன்னு சொல்லி நீங்க தெரிவிச்சிருந்தீங்க. அந்த நிலைப்பாட்டுல உறுதியா இருக்கீங்களா?
அதாவதுங்க, கூட்டணி தானே ஏற்கனவே சொல்லி பல முறை உங்களுக்கு சொல்லிட்டேன். எந்த கட்சியாவது நிலையா இருந்திருக்குது உண்டா? இப்ப திமுக இருக்கிற கட்சியெல்லாம் நிலையா இருக்குதா? இருக்க போகுதா? சொல்ல முடியாதுங்க. தே இது வந்து அரசியல், அரசியல் சூழ்நிலைக்கு தக்கவாறு மாற்றங்கள் இருக்கும். அது இப்ப எப்படி சொல்ல முடியும்? ஒவ்வொரு முறையும் தேர்தல் வருகின்ற பொழுது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல் வந்து எந்த நேரத்தில் நாங்க கூட்டணி அறிவிச்சோம்? அதாவது பிப்ரவரி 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 மாசம் தான் அறிவிச்சோம்.
ஆனா கூட்டணி இல்லைன்னு சொன்ன காரணம் என்ன?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தல் வந்து அப்ப எப்ப அறிவிச்சோம்? ரெண்டாயிரத்தி இப்படி தேர்தல் வருகின்ற பொழுதுதான் கூட்டணி கட்சி குறித்து ஒத்த கருத்துடைய கட்சியோட பேசி முடிவு செய்யப்படும். இப்போ கூட்டணி இருக்குதா இல்லையான்னு கேட்டா நாங்க எப்படி பதில் சொல்ல முடியும்?
கூட்டணி பிஜேபி கூட்டணி
இல்லைன்னா நீங்க அமித்ஷா நீங்க சந்திச்ச உடனே அமித்ஷா ஒரு பதிவு போட்டிருந்தாரு, தமிழகத்தை வந்து கண்டிப்பா என்டிஏ கூட்டணி ஆட்சி அமைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, அது அமைக்கும் சொல்லிட்டு.
கூட்டணி ஆட்சி அமைக்கும் சொல்லி
ஏங்க அவர் அமைக்குன்னு சொன்னா நாங்க என்ன, அதாவது ஒரு கட்சி ஒரு ஸ்டாலின் ஒரு பதில் சொன்னார் தம்பி, அதுக்கு நாங்க வந்து அவை கூட்டணி கட்சியெல்லாம் நாங்க ஒரே ஒத்த கொள்கையுடைய கட்சிக்கிறாங்க, அதில் நாங்க போய் தலையிட்டு பேச முடியும். அது வந்து அவருடைய கட்சியோட விருப்பம், புரியுதுங்களா? அதிமுகவை பொறுத்த வரைக்கும் கூட்டணி அமைக்கின்ற பொழுது அனைத்து செயலாளர்களையும் செய்தியாளர்களையும் பத்திரிகையாளர் அழைத்து தெரிவிக்கப்படும். நீங்க அதை பத்தி கவலையே பட வேண்டாம், புரியுதுங்களா?
அதிமுக கூட்டணி
அண்ணா அதிமுக பொறுத்த வரைக்கும் திமுகவை வீழ்த்த வேண்டும், அதுதான் எங்களுக்கு ஒரே குறிக்கோள். அந்த அதிமுகவை பொறுத்த வரைக்கும் திருப்பி திருப்பி நான் சொல்லிட்டேன், புரியுதுங்களா? மக்கள் வராத திமுக ஆட்சி தமிழகத்தில் அகற்றப்பட வேண்டும், அதுதான் எங்களுடைய நிலைப்பாடு. அதற்காக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அனைத்து முயற்சியும் எடுக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
கூட்டணி ஆட்சி என்ற கூட்டணி ஆட்சி.
என்ன பீட பாபு என்ன ஏழரைங்கிறான், நான் சனிதான். அறநிலையத்துறையை அடிக்கும் சேகர் பாபுவை சிறையிலே வைக்காமல் இந்த சனி ஓயாது. இங்கு இருக்கின்ற ஒரு பாசிச திராவிடியன் ஸ்டாக் ஆட்சியின் காரணமாக நாம கோர்ட்டுக்கு போய் அனுமதி வாங்குறதா? என்னையா நடக்குது? பேய்கள் ஆட்சி செய்தால் பிணந்தின்னும் சாத்திரங்கள், பிணந்தின்னும் சாத்திரங்கள். இன்னும் என்ன ஆட்சி நடந்து கொண்டு இருக்கிறது? ஊழல்லே ஊறி திளைத்து போன ஒரு அரசாங்கம், ஊழலால் மூழ்கி கொண்டிருக்கின்ற இந்த திராவிடியன் ஸ்டாக் ஆட்சி இன்னும் நீங்க இருக்க போறது பதிமூணு மாசம் தாங்கிறது நான் எச்சரிக்க விரும்புகிறேன். அதுக்கப்புறம் உங்க ஒத்தொத்தரையும் ஆளை தூக்கி சிறையில அடைக்கும் பாரதிய ஜனதா கட்சி, தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு. என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? சென்ட்ரலி ரூலிங் பார்ட்டி அதனுடைய கருத்தை மக்கள்கிட்ட சொல்ல முடியாதா? அந்த அளவு அகம்பாவமா உங்களுக்கு, ஆணவமா? இவர்கள் ஏதோ அந்த யாரு பீடையா, என்ன பீட பாபு என்ன ஏழரைங்கிறான், நான் சனிதான்.